கலையாத கனவொன்று கண்டேனடி தோழி, காதலன் அவன் மட்டும் வந்தானடி. சிலையாக அவன் முன்னே நின்றேனடி தோழி, சில நிமிடம் என்னை பார்த்து சிரித்தானடி. நிலாமுகம் எனதெனச் சொன்னானடி தோழி, பலாச்சுளை பேச்சாலே ஈர்த்தானடி. நாணத்தில் நான் மெல்லச் சிவந்தேனடி தோழி, இருந்தாலும் அவன் பின்னே நடந்தேனடி. இருவீட்டார் சம்மதத்துடன் மணந்தோமடியே தோழி, மனமொத்து இல்லறத்தில் நுழைந்தோமடியே. அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.